ரஞ்சித் சார் ஸ்வீட் எங்க?
வளர்க தளபதி வாழ்க,
வாழ்க தளபதி வாழ்க. தலைவர் விஜய், தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம், தலைவர் விஜய், தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தலைவர் விஜய், தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம்.
வாங்க வாங்க.
தம்பி
அண்ணா, அண்ணா, அண்ணா.
என் பேர் வந்து விக்கி. நான் வந்து கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட தளபதி மக்கள் இயக்கத்தில் இருந்து மாவட்ட தலைவராக இருக்கிறேன். எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு அவரோட கட்சியை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தளபதியிலிருந்து தலைவர் ஆயிட்டாரு. இந்த தலைவர் ஆகணுங்கிறது தான் எங்களோட 22 வருஷ கனவு. அந்த கனவு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. தமிழக மக்கள் கழகம் இனி வரும் 2026 நிச்சயமாக பொதுமக்களோட ஆசையோடையும் மாணவர்களோட அன்போடையும் ஆதரவோடையும் கட்டாயம் ஆட்சி அமைக்குங்கிறத கேட்டுக்கிறோம். எங்கள் தளபதியை அந்த முதலமைச்சருங்கிற அரியாசனத்தில் உட்கார வைக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். அது வரைக்கும் எங்களோட உயிரை கொடுத்து எங்கள் தளபதிக்காக நாங்கள் வேலை செய்வோம். தமிழக வெற்றி கழகம் மீண்டும் ஒரு நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அதிமுக ஆரம்பிக்கும் போது ஒரு எழுச்சி இருந்துச்சோ அந்த எழுச்சி இன்னைக்கு தலைவர் விஜய் எங்கே ஆரம்பிக்கும் போது அந்த எழுச்சி வந்துருச்சு. இதே மாதிரி அடுத்து வரும் காலங்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சியில் இருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் தெரிவிச்சுக்கிறோம்.
தெற்கு மாவட்ட இளைஞர் தலைவர் பாபு. இப்போ தளபதி கட்சி ஆரம்பிச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எடப்பட்ட நாள், வெள்ளிக்கிழமை. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் இயக்க நிர்வாகிகள் இவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம். இது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஃபங்க்ஷன் பண்ணால் தான் கூட்டமாக இருப்பாங்க. எங்கள் கட்சி அறிவிச்சோன்னா பொதுமக்களும் சரி, எங்கள் ரசிகர், எங்கள் நற்பணி இயக்கம் கலை இப்போ வந்து நற்பணி இயக்கம் வந்து கழகமாக வச்சுட்டோம். கழக தொண்டர்கள் இன்னும் இதை விட 100 மடங்கு அதிகமாக செயல்படுவோம் என்பதை ரொம்ப தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தெற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கேன். இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த நாள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நாளாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இந்த நலத்திட்டங்களையும் உதவிகளையும் நாங்கள் செஞ்சுட்டே வருவோம். இனி எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. அங்கீகாரம் இல்லாமே இத்தனை நாள் நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம். இனி அங்கீகாரம் கிடச்சிருக்கிறனால இன்னும் கொஞ்சம் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
தலைமை இதுலேருந்து பேசுகிறோம். நாங்கள் இத்தனை நாள் வந்து பகுதியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை வருஷம் இதுக்காக தான், இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னி வந்து எங்கள் வேலை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் வந்து தளபதி கட்சி ஆரம்பித்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னி வந்து வேலைகளை கொஞ்சம் நல்ல ஸ்பீடாகவும் மக்களுக்கு நல்லது செய்கிறது கொஞ்சம் வெளிப்படையாகவே செய்வோம். இத்தனை நாள் கொஞ்சம் மறைஞ்சு தான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயந்து இருந்த மாதிரி இருந்தது. இன்னி கட்சி ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் யாருக்கும் பயப்படுறதில்ல. டைரெக்டாகவே மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சி இருக்கோ எங்கள் பகுதியிலேருந்தும் மற்ற பகுதியிலேருந்தும் எல்லா ஒரு ஒரு கிளை உறுப்பினர் வரைக்கும் இன்னி பயப்படாமல் வேலை செய்வோங்கிறத உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கோவை தெற்கு மாவட்ட இளைஞர் அணியினர் ஆலோசகர் ரோஹித் பேசுகிறேங்க. தளபதி வந்து அந்த கட்சி அறிவிச்சதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இத்தனை நாள் தளபதி அவர்களோட அறிவுறுத்தலின்படி நிறையா இது நலத்திட்ட உதவி பண்ணிட்டு இருந்தோம். எங்கே பண்ணாலுமே ஒரு இடையூறு வரும், ஒரு நல்ல ஒரு பண்ணணும்னாலும் நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சதுனால எல்லாமே மக்களுக்கு என்னென்ன பண்ண முடியும் எல்லா நலத்திட்ட உதவியும் தைரியமாக துணிஞ்சு எல்லாருமே பண்ணலாம். இன்னும் சப்போர்ட் நாளுக்கு நாள் அதிகம் தான் ஆகிட்டு இருக்குது. இந்த நாளுக்கு வெயிட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
வெற்றி கழகம் வந்து இனி எல்லாமே எல்லா பக்கமும் தளபதி தமிழக வெற்றி கழகம் தான் எல்லா பக்கமுமே நிலைநாடும்.